சாதி வழிப்பு போராளி மாவீரன் இமானுவேன் சேகரன் நினைவு நாள் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவீரன் இமானுவேன் சேகரனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தினோம் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜியின் தலைமையில் விடுதலைச் சிறுத்தைகள் பரமக்குடியில் இன்று வீரவணக்கம் செலுத்த உள்ளன அவருடைய நினைவை போற்றும் வகையில் அவருக்கு மணிமண்டபம் அமைக்க விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுத்தோம் சட்டமன்றத்தில் வலியுறுத்தினோம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதற்கான ஒப்புதலை சட்டமன்றத்திலேயே வழங்கினார் அரசாணை பிறப்பித்து இப்போது மணிமண்டபம் மட்டம் பெற்று வருகிறது இந்த நாளில் தமிழக அரசுக்கு குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மீண்டும் எமது நெஞ்சார்ந்த நன்றி வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாறாக ஒன்றை நடத்துகிறோம் மதுவை போதைப் பொருள்களை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்பது காலங்காலமாக ஒழித்து வருகிற ஒரு போர்க்குரலால் காந்தியடிகள் அதற்காக அறவழி போராட்டங்களை நடத்தியிருக்கிறார் அவருடைய மாணவராக தந்தை பெரியார் தன்னுடைய சொந்த தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டி எறிந்தார் அவருடைய சகோதரிகள் அவருடைய பணியார் மதுவழிப்பு போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தியிருக்கிறார்கள் எல்லாம் தமிழகத்தில் ஏற்கனவே நடந்திருக்கிற வரலாறு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மும்பை அன்றைய பாம்பே சட்டமன்றத்தில் மதுவிலக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை வலியுறுத்தி பேசிய வரலாறு பதிவாகி இருக்கிறது பௌத்தத்தை தழுவிய போது பௌத்தர்களாக உள்ள ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிமொழிகள் இருபத்தி ரெண்டு அந்த இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகளில் மதுவை தொடக்கூடாது என்பதும் ஒன்று எனவே நாங்கள் கொள்கை ஆசாங்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் போன்றவர்கள் முன்னெடுத்த போராட்டத்தை இன்றைக்கு வெகுமக்கள் போராட்டமாக நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் தமிழகத்தில் இந்திய மனித உரிமை கட்சியின் தலைவர் காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் பெருமாள் அவர்கள் இந்த மது ஒழிப்புக்கான காலத்தில் பெரும்பங்கு ஆக்கியிருக்கிறார் மது விளக்கை ரத்து செய்த காலத்தில் சட்டமன்றத்தில் கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கிறார் விமர்சனம் செய்திருக்கிறார் ஆகவே மது ஒழிப்பு போராட்டம் என்பது தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடந்து வருகிற ஒன்று மக்கள் நலக் கூட்டணியில் நாங்கள் இருந்த காலத்தில் சசிபெருமாள் அவர்கள் முன்னெடுத்த போராட்டத்தில் நாங்கள் மக்கள் நட கூட்டணி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்றோம் சசிபெருமாள் அதற்காக தன் உயிரை மாய்த்துக் கொண்டார் மது ஒழிப்பு போராளியாக தியாகம் செய்திருக்கிறார் அப்படிப்பட்ட அந்த போராளிகளின் வரிசையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மது ஒழிப்பை போதைப் பொருள் ஒழிப்பை முன்னிறுத்தி மகளிர் இதிலே பெரும்பங்கு வகிக்க வேண்டும் மகளிர் தான் இந்த பொருளை உயர்த்தி பிடிக்க வேண்டும் ஓங்கி உரத்து முழங்க வேண்டும் என்கிற வகையில் இதை மகளிர் மாநாடாக நாங்கள் நடத்துகிறோம் லட்சக்கணக்கான மகளிரை ஒருங்கிணைக்க திட்டமிட்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த மகளிர் மட்டுமின்றி ஜனநாயக சக்திகளாக உள்ள அனைவரும் கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த அறப்போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் கட்சி வரம்புகளை கடந்து அனைத்து வரம்புகளையும் கடந்து அனைவரும் ஒரே குரலில் ஒருமித்த குரலில் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் இது எங்களுடைய அறைகூவல் கட்சி அரசியல் என்பது வேறு சமூகம் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த நிலைப்பாடுகள் என்பது வேறு இருபத்தி நாலு மணி நேரமும் கட்சி சார்ந்தே நாம் நிலைப்பாடுகள் எடுக்க முடியாது தேர்தல் நேரத்தில் தேர்தல் நிலைப்பாடு அவ்வளவுதான் மற்ற நேரங்களில் நாம் மக்கள் நலன் சார்ந்துதான் எல்லோரோடும் இணைந்து செயல்பட தேவை இருக்கிறது தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்க வேண்டாம் என்று எந்த குரலும் இல்லை மதுவை ஒழிப்போம் என்றுதான் எல்லா கட்சிகளும் எல்லா கட்சி தலைவர்களும் சொல்லுகிறார்கள் எல்லோரும் ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிற போது மதுக்கடைகளை மூடுவதில் என்ன சிக்கல் திமுகவுக்கும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் கருத்து அதிமுகவுக்கும் மதுவிலக்கில் உடன்பாடு உண்டு இடதுசாரிகளுக்கும் அதே நிலைப்பாடுதான் விடுதலைச் சிறுத்தைகளும் அதைத்தான் பேசுகிறோம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கை உடன்பாடாக இருக்கிற போது அரசு மதுபானக் கடைகளை படுஜோராக நடத்த வேண்டிய தேவை என்ன எழுது அதை ஏன் படிப்படியாக குறைக்கக்கூடாது அதை ஏன் முற்றாக நாம் ஒழிக்கக்கூடாது பிற மாநிலங்களுக்கு நாம் ஏன் முன்னோடியாக இருக்கக்கூடாது பிற மாநிலங்களில் மது தானம் வியாபாரம் செய்யப்படுகிறது என்ற காரணத்தை நாம் சொல்ல தேவையில்லை நாம் பிறருக்கு முன்னோடியாக இருக்கலாம் இன்றைக்கு பீகாரிலே மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது குஜராத்திலே மது விளக்கு நடைமுறையில் இருக்கிறது என்கிற போது ஏன் தமிழ்நாட்டிலே அதை நடைமுறைப்படுத்த முடியாது மாநில சுயாட்சிக்கு முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று பெருமையோடு சொல்கிறோம் மொழி உரிமை போராட்டத்தில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது என்று பெருமையோடு சொல்கிறோம் வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய மாநிலங்களும் முதன்மையாக இருப்பது தமிழ்நாடு என்று பெருமையாக சொல்கிறோம் இந்தி திணிப்பை நீட் எதிர்ப்பை எதிர்ப்பதிலே தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம் இப்படி எல்லாவற்றிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மாநிலம் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக ஏன் இருக்கக்கூடாது என்ற கேள்வியை விருது சிறுத்தைகள் கட்சி எழுப்புகிறது அந்த அடிப்படையில்தான் இந்த கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம் இந்த மாநாட்டை நடத்துவதற்கும் இருபத்தி ஆறிலே நடைபெறவிருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கும் முடிச்சு போட தேவையில்லை அது வேறு இது வேறு இதில் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுப்பது ஒரு தூய நோக்கத்திற்காகத்தான் இதில் எந்தவிதமான உள்நோக்கமும் கிடையாது எல்லோரும் எல்லாவற்றையும் அரசியலோடு இணைத்து பார்ப்பது தேர்தலோடு இணைத்து பார்ப்பது கூட்டணி கணக்குகளோடு இணைத்து பார்ப்பது என்று இதை அணுகுகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பார்க்கும் இந்த நேரம் நாங்கள் அதை கருப்பொருளாக வைத்துக் கொண்டு எந்த முடிவையும் எடுக்கவில்லை இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை இந்த குரலுக்கு எல்லோரும் ஆதரவு நல்க வேண்டும் ஆட்சியில் இருக்கிற திமுக இதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் ஆழமாக பரிசீலிக்க வேண்டும் தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினாறிலே திராவிட முன்னேற்றக் கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்கிற வாக்குறுதியை தந்திருக்கிறது அதை நினைவூட்டுகிறோம் ஆகவே அப்படி ஒரு முடிவை எடுத்தால் திமுக இன்னும் பல பத்தாண்டுகள் தமிழ்நாட்டின் மக்களின் நன்மதிப்பை பெற்று செல்வாக்கை பெற்று ஒரு இயக்கமாக இருக்கும் அதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இதில் இருக்கும் எனவே மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முன்வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது உங்களோட கருத்துக்கு டிகேஎஸ் இளங்கணும்னு பதில் சொல்லும்போது அவங்க முன்னமே அமுல்படுத்த முடியாது இதற்குனே பெண்களை சந்திக்க வேண்டியிருக்கும் இது எல்லாம் எல்லாத்தையும் கணக்கிலும் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கலாம் அதனால் வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்துவது வந்து க கடைகளை நடைமுறைப்படுத்துவது இந்த விதத்தில் நியாயம் இல்லை ப்ராக்டிக்கலாக என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறதை நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணலாம் அதில் பிரச்சனை கிடையாது ஆனால் நூறு விடுக்காடு நாற்பத்தி ஆயிரம் கோடி வருமானம் வந்துச்சு அடுத்து ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வரும் இன்னும் நாங்கள் வந்து ரொம்ப லக்ஜூரியான பாரெல்லாம் திறக்க போகிறோம் இன்னும் நல்ல ஸ்டாண்டர்டான மதுவை வழங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி போகிறது வந்து எந்த வகையில் ஏற்படலை நாளுக்கு நாள் அதில் வந்து ஒரு குறைப்பு அதை குறைச்சிக்கிட்டே வரணும் இந்த வருமானத்தை குறைச்சாதான் கடைகளை குறைச்சாதான் வருமான குறை வருமானம் குறையது வந்து அதுக்கு வரும் இந்த வருமானத்தை வச்சு தான் அரசு நடத்துகிறோம் ஆட்சி நடத்துகிறோம் சொன்னால் அதை வந்து எந்த வயதிலையும் நியாயப்படுத்த முடியாது அதை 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 நியாயப்படுத்துகிற இந்த அர்த்தமும் இல்லை இந்த எந்த வருமானத்தை வைத்து ஆட்சி நிர்வாக நடத்துவோம் என்று சொல்வது ஏற்றமில்லைய தொடர்ந்து நீங்கள் மதுவுக்கு எதிர்ப்பு பொருள் தெரிவிச்சிட்டு தான் வரீங்க தமிழக அரசுக்கிட்ட வந்து உங்களுக்கு திருப்திகரணும் பதில் இது வரைக்கும் வந்திருக்கா உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் திருப்தி அடைஞ்சிருக்கீங்கன்னா மூணு வருஷம் ஊஞ்சிச்சு இருக்கு உடனே ஒரு செகண்ட்ல ஒரு நிமிஷத்தில் எடுக்கிற ஒரு முடிவு இல்லை இது ஒரு பெரிய முடிவு ஒரு பெரிய விஷயம் பெரிய முடிவு அதனால் வந்து நாங்கள் சொன்ன உடனே அவங்க வந்து திருப்திகரமாக ஒரு பதிவு சொல்லிடுவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல ஆனால் இது சம்பந்தமாக அவங்க ஒரு பாசிட்டிவான நிலைப்பாட்டுக்கு வரணுங்கிறது தான் அவங்களுக்கும் நிச்சயமாக மது மது விளக்கை நடைமுறைப்படுத்தணுங்கிறது உடன்பாடு இருக்குது அதாவது உடன்பாடு இருந்ததுனால தான் தேர்தல் அறிக்கையில் அதை பதிவு செஞ்சுருக்காங்க இன்றைக்கி அது லெட்டர் லெட்ரண்ட் ஸ்பிரிட்ல இருக்குது அவங்களுடைய அறிக்கையிலே இருக்குது அப்போது அவங்களுக்கு முரணான கருத்தை நாங்கள் சொல்லலை உடன்பாடான கருத்தை தான் சொல்லுவோம் பதில் உடனே வரணுங்கிறது அவசியம் இல்லை நாங்கள் கேள்வி கேட்டால் அவங்க பதில் சொல்லணும் வரல இது மக்களுடைய கோரிக்கை மக்களுக்கு அவங்க வந்து உரிய ரெஸ்பான்ஸ் பண்ணணுங்க மிக முக்கியமான கோரிக்கையை பார்க்கப்படுற இந்த விஷயம் இன்னும் இரண்டு ஆண்டுகள் நிறைவேற்றப்படாமல் போய்விட்டால் தமிழக மக்களுக்கு உங்களோட எப்படி இருக்குது நம்ம வந்து யூகமான ஒரு கேள்வி வந்து இப்படி செய்தால் அப்படி செய்யாவிட்டால் அப்படின்னா போக வேண்டாம் ஒரு பாசிட்டிவாக பார்ப்போம் மக்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம் இந்த கோரிக்கையை ஒரு கட்சியினுடைய கோரிக்கையாக இல்லாமல் பொதுமக்களின் கோரிக்கையாக இதை முன்வைக்கிறோம் அதுவும் குறிப்பாக தாய்மார்களின் கோரிக்கையாக அதை முன்வைக்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம் இதற்கு எல்லா சக்திகளும் வந்து துணை நின்றாதான் முடியும் யாரெல்லாம் மதுவை ஒழிக்க நினைக்கிறாங்களோ எல்லாரும் கைகோக்கணும் எல்லாரும் கைகோர்த்தா நிச்சயமாக அரசாங்கம் அதுக்குரிய கதிரை சொல்லுவோம் தனிப்பட்ட முறையில் அது திருமாவளவன் குரல்னாக்கா திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகளின் குரல்னா அது வந்து உடனே பதில் சொல்லணுங்கிற தேவை கூட இல்லாமல் போக்கலாம் இது மக்களுடைய குரல் அதனால எல்லாரும் சேரும் இதே போன்ற திமுக தேர்தல் அறிவில பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுறது அதுக்கு எல்லாமே இதுக்காக இது போன்ற மது ஒழிப்பு குறித்து இது போன்ற தொடர்ந்து அது மாதிரி நிறைவேற்றப்படாத தேர்தல் வாக்குறுதி கொடுத்த நீங்கள் போராட்டம் குறித்து இது ரொம்ப பேர்னிங் இஷ்யூ இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ நம்ம ஒவ்வொன்றா மற்ற விஷயங்களை அப்புறம் பேசலாம் இது மது ஒழிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானதாக நாங்கள் பார்க்குறோம் இன்னமும் வந்து கள்ளச்சாராய பழக்கம் இருக்கு குத்ராமங்கள் வரையிலும் போதைப் பொருள் புழக்கம் வந்துருச்சு பள்ளி மாணவர்கள் மனத்தில் இது பழகு இன்னைக்கு வந்து கடுமையாக போய்கிட்டு இருக்கு குறிப்பாக பெண் குழந்தைகளே இதற்கு இதற்கு இரையாகக்கூடிய நிலை உருவாகியிருக்கிறது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பெண்களுக்கு எதிரான கொ கொடூரமான குற்றங்கள் படுகொலைகள் கூட்டு வன்புணர்வு இதுவெல்லாம் வந்து போதைக்கு அடிமையான சக்திகளால் தான் அதிகமாக நிகழ்ந்திருக்கிறது இன்னைக்கு நிர்பயா கேஸ் ஆகிருந்தாலும் சரி கொல்கத்தா மருத்துவ மாணவிக்கு எதிராக நடந்த இந்த கொடூரமாக கொடூரமாக இருந்தாலும் சரி நடந்திருக்கிற பெரும்பாலான பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் கொடூரமான குற்றங்கள் இவை அனைத்தும் போதைக்கு அடிமையான இளைஞர்களாக தான் நிகழ்ந்திருக்கிறது ஆங்களாக தான் நிகழ்ந்திருக்கிறது இப்போ இன்னைக்கு வந்து நம்ம குடும்பத்தில் எல்லாம் இருக்கலாம் நாளைக்கு நம்ம குடும்பத்தில் நடக்கலாம் யாருக்கும் இது நடக்கலாம் ஆகவே இது வந்து இருக்கிற கொடுமைகளிலேயே மிகவும் ஒரு ஒரு சைலண்ட் டிசாஸ்டர்னு இதை சொல்லலாம் ரொம்ப அமைதியாக நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரும் பேர் இடது ஒரு பேர் அழிவு அது மாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு அதில் என்னென்னா ஹியூமன் ரிசோர்ஸஸ் வந்து நிறைய ஸ்பாயில் ஆகுது பதி பதினாறு பதினஞ்சு வயசுல நேற்று வந்து ஒரு அம்மா அஞ்சு நாள் ஒரு அம்மா சொன்னாங்க பையன் ஒருத்தர் ஒரு சின்ன சின்ன பையங்க பிடிக்கிறாங்க பிள்ளை கொட்டை பிள்ளைங்க பிடிக்கிறாங்க எனக்கு அதே வயதில்லாம் பதறுது ஏன் எனக்கு நேர்ந்த மாதிரி நாளைக்கு இந்த குடும்பங்களை நேர்ந்துடக்கூடாதுன்னு நான் பதறேன் அப்பனை பார்த்து குள்ள குடிக்கிறான் மாமாவை பார்த்து மச்சான் குடிக்கிறான் அம்மாவை பார்த்து த மகள் பிடிக்கிறாங்க இது வந்து பரவிக்கிட்டே போகுது எங்கே போய் முடியுமோ அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க ஒரு விக்டின் குரல் விக்டின்ஸ் வாய்ஸ் இதை வந்து நாம் கடந்து போயிட முடியாது ஆகவே இது வந்து நூறு விழுக்காடு தூய நோக்கம் உள்ள எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லாத ஒரு களம் இந்த களத்தில் எல்லோரும் கைகோர்க்க வேண்டும் இது எங்களுடைய வேண்டுகோள் இந்த மாநாட்டுக்கு நேரடியாக மற்ற கட்சிகளை வந்து நேரடியாக சென்று அழைப்பீங்களா சார் இந்த மாநாட்டை தலைவர்கள் உட்கார்ந்து நாங்கள் நாங்க யாரை கூப்பிட இன்னும் இருபது நாள்தான் இருக்கு பேச முடியுங்க காலதாமதம் இல்லை கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம் அறுபத்தி பேர் இறந்தாங்க அவ்வளவு பேசிட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் ஒரு பெரிய பிரயோஜனம் இல்லையா அறுபத்தொம்போது பேர் இறந்தது அன்றைக்கு நான் ரெண்டு நாள் அந்த களத்தில் நின்றுட்டு இருந்தபோது மக்கள்கிட்ட இருந்து கோரிக்கை தான் அவங்க சொன்ன முதல் வார்த்தையை அப்படி போனவனே தலை அடிச்சுட்டு இந்த சாராய கடையெல்லாம் கொஞ்சம் மூட சொல்லுது தப்பி சாராய கடையெல்லாம் மூட சொல்லுங்க தம்பி தலையை அடிச்சுக்கிட்டாங்க ஜனங்களுடைய குரல் தான் இப்போ அவங்க வந்து கள்ளச்சாராயத்தை நிப்பாட்டுன்னு சொல்லலை அவங்க வந்து எல்லாம் கள்ளச்சாராயத்தை பற்றி பேசுகிறோம் கள்ளச்சாராயம் தான் செத்தான் நல்ல சாராயம் குடித்தா செத்துக்க மாட்டாங்கிற மாதிரியான டிபேட் தான் வந்து மற்றவங்க மத்தியில் போயிட்டுருக்கு அரசியல் களத்தில் போயிட்டுருக்கு சாதாரண மக்கள் இந்த சாராய கடைகளை மூணு நாளே நாங்கள் நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு இப்போ அவங்க சொன்னதை வச்சு நாங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் சென்னையில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் செப்டம்பர் பதினேழு இந்த மாநாடு நடத்துறதா அறிவிச்சோம் செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் ஆனா இடையில வந்து செஷன் வந்துருச்சு பார்லிமெண்ட் செஷன் அதனால ஆகஸ்ட் பதிமூணு நாங்கள் பன்னெண்டு அங்கே இருக்க வேண்டியதாக இருந்துச்சு அதனால அந்த நேரம் எங்களுக்கு வேலையை செய்யறது கூட தயாரிப்பு வேலையை செய்யறது கூட ஒரு காலவாசத்தில் தள்ளி வச்சுருந்தோம் அக்டோபர் ரெண்டு இதுல வந்து மூன்று ஆண்டுகள் கடந்து பண்றவங்கறதெல்லாம் இல்லை தொடர்ந்து பல பேசுற ஒரு விஷயம் தான் அப்போ அதிகம் இது கவனிக்கப்படக்கூடிய ஒரு காலம் நான் கருதுகிறேன் ஊடகம் உள்ளிட்ட அனைவரும் இந்த கோரிக்கைக்கு ஒத்துழைக்கிறேன் போலி திராவிட

தேர்தல் அரசியலோடு கூட்டணி அரசியலோடு முடிச்சு போட வேண்டாம் அப்படி முடிச்சு போட்டால் இதனுடைய நோக்கம் இந்த நோக்கத்தில் உள்ள தூய்மை களங்கமாகிறது நாங்கள் இது வந்து உண்மையிலேயே மதுவை ஒழிக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்க விரும்புகிறோம் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று உடன்பாடு உள்ள கட்சிகள் என்று இந்த பட்டியலை நான் சொன்னேன் திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு அண்ணா திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு இடதுசாரிகளுக்கும் உடன்பாடு உண்டு எல்லோரும் ஒரே மேடையில் இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இது அப்போ பத்திரிக்கையாளர்கள் அதிமுகவும் பங்கேற்கலாம் அதுவும் ஒழிக்கிறதுக்காக கைகோடக்கூடாது அதிமுக பிரச்சனைக்காக திமுக கூட்டணி இருக்கும்போதே அதிமுக சசிகலா நடராஜன் அவர்களோடும் பழ நெடுமாறன் அவர்களோடும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களோடும் அந்த கூட்டணியில் உள்ள தலைவர்களோடும் நான் கை கைகோர்த்தேன் அப்ப நான் திமுக கூட்டணி தான் இருந்தோம் இந்த கூட்டணியில் இருக்கிறவங்களை வந்து தப்பா நினைப்பாங்க திமுக கூட்டணி இருக்கிறவங்க சேர்த்துக்க கூடாது நான் விடலை நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நான் நிற்கிறேன் எனக்கு கூட்டணி பெரு பெருசு இல்லை திமுக என்ன எப்படி நினைச்சாலும் பரவாயில்லை ஆனால் நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக உங்களோட நிற்கிறேன்னு நான் நின்னேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தேர்தல் வந்தப்ப நாங்கள் இருந்த கூட்டணியே தொடர்ந்து அவ்வளோதான் ஒரு கூட்டணி விட்டு நான் தாவலை நாங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலில் இருந்து திமுக கூட்டணியில் இருந்தோம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தமிழர் பிரச்சனை வந்த நேரத்தில் நான் தனியாக போய் உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்தோம் நான் எல்லா கட்சியும் கூப்பிட்டு பார்த்தேன் யாரும் வரல உண்ணாவிரதம் இருப்போம் அங்கே பாமக உட்பட கடைசோலும் போய் உட்காந்து நாங்கள் கெஞ்சி பார்த்தோம் ஒரு கட்சிக்கு ஒருத்தர் உட்காருவோம் நம்ம வரோம் சாகுமுறை உணாவர்றாங்க யாருமே ஒத்துழைக்கல எல்லாம் பொங்கல் கொண்டாடி இருந்தாங்க நான் மட்டும் போய் சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தேன் நாலு நாள் தான் இருக்க முடிஞ்சுது அதுக்கு பிறகு மருத்துவர் ராமதாசுடைய வேண்டுகோளை எடுத்து தான் அந்த போராட்டத்தை முடித்தேன் அதற்கு பிறகு அவங்க என்னை விட்டுட்டு ஏன்னா நான் திமுக கூட்டணி இருக்கிறேன்னு என்னை விட்டுட்டு அவங்க தனியாக ஆர்கனைஸ் ஆகி போனாங்க நான் சொன்னேன் ஈழத்தமிழர் பிரச்சனைகளை விடுதலைச் சிறுத்தைகள் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம் எங்களுக்கு கூட்டணி முக்கியம் இல்லை தேர்தல் அரசியல் முக்கியம் இல்லை நான் உங்களோடு இணைந்து வேலை செய்வோம் நாங்களே இணைந்து வேலை செய்வோம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அவங்களோட இணைந்து போகணும் தேர்தல் நேரத்தில் நாங்கள் மறுபடியும் திமுக கூட்டணி அதே அதே கூட்டணி தான் இருந்தோம் அதே கூட்டணில் தொடர்ந்தோம் அந்த மாதிரி வந்து ஒரு கூட்டணியில் இருந்தால் இன்னொரு கூட்டணி எடுக்கிற நல்ல பிரச்சனையில் பேசக்கூடாது கைகூக்கக்கூடாதுங்கிறதுலாம் வந்து தவறான ஒரு அனுகுமுறை அதனால நாங்கள் வந்து இந்த இந்த மது ஒழிப்புக்கு வந்து உண்மையிலேயே அதிமுக மது கடையில் மூடன்னு நினைச்சா வரட்டும் மேடையில் பேசட்டும் அதாவது எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது தொடர்ந்து பாமகவும் பாஜகவும் நாங்கள் வேண்டாம்னு சொல்றது காரணம் அடிப்படையிலே அவங்க வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்ட் அவங்க அவங்களுக்கு வந்து எந்த சூழலிலும் சாதியமும் மதத்தையும் விட முடியாது அவங்க எல்லாத்துலேயும் சாதியும் மதத்தையும் அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர் அப்பப்போ ப்ரூவ் பண்ணிட்டாங்க அதில் வந்து அவங்க ஒரு டெமோக்ராட்டிக்காக இல்லை அதனால நாங்கள் வந்து ஒரு ஒரு நிலையான முடிவாக எடுத்துட்டோம் எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் பாரதிய ஜனதாவோடும் எங்களால் வந்து இணைந்து செயல்பட முடியாது ஒரு கட்டத்தில் பாமக நாங்கள் இணைஞ்சோம் எங்களோட வந்து கடுமையான முரண் இருந்த காலத்திலும் கூட தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் சேர்ந்து நாங்கள் வந்து கைகோர்த்து பயணித்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருந்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவர் எதிர்பார்த்த பலன் கிடைக்கலன்ன உடனே ஸ்டாண்டை மாத்திட்டார் உடனே விசிகாவுக்கு எதிராக திருமாவளவனுக்கு எதிராக பேசினா தான் நம்ம சாதி சனத்து ஓட்டை வந்து கன்சால்டேட் பண்ண முடியும் அவர் ஒரு கணக்கு எடுத்து சோஷியல் இன்ஜினியரிங்கிற பேரில் விசிகாவுக்கு எதிரான அரசியல் அவர் கையெழுத்தார் எல்லாமே அவர் தான் சேர்ந்ததும் அவர் தான் விளங்கினதும் அவர் தான் எதிர்த்ததும் அவர் தான் நாங்கள் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம் அப்போ அதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ரிசல்ட் முப்பத்தி மூணு தொகுதியில் இன்னும் மூணு தொகுதி தான் ஜெயிச்சாங்க முப்பது தொகுதியில் தோற்று போயிட்டாங்க திமுக விசிகா பாமக நார்த்தில் இந்த மூணு கட்சி சேர்ந்தா போதும் ஸ்வீப் வரும்னு எங்கள் கணக்கு போட்டாங்க ஸ்வீப்பு வரல அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் ஆனால் அவர் என்ன நினச்சிட்டாருனா டிசிகாவோட சேர்ந்ததுனால அன்னியர் ஓட்டு கிடைக்கல அதனால் இனிமேல் நம்ம கூட சேரக்கூடாது விசிகாவை எதிர்த்தால் தான் இனிமேல் நம்ம வந்து சொந்த சாதி வார்த்தைகளை திரட்ட முடியும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் தருமபுரியை வந்து டார்கெட் பண்ணி அடித்தாங்க வெறுப்பு அரசியலர் வச்சாங்க அது சோஷியல் இன்ஜினியரிங் அவங்க வந்து கை வார்த்தையை பயன்படுத்தணும் இது அவங்க எடுத்த நிலைப்பாடு அதற்கு பிறகு நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம் அதுக்கு பிறகுதான் நாங்கள் எடுத்தோம் சேரக்கூடாதுன்னா இல்லை நாங்கள் சே முதல்ல உடன் கூட தமிழ் பாதுகாப்புக்கு இயக்கத்துக்காக காசி அனந்தனையா ஐயா கவிஞர் அறிவுமதி என்ன இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளாம் ஒன்றா சேரணும் தம்பி சாதியெல்லாம் மறந்துடுவோம்னப்ப நம்ம உடனே கை கொடுத்தோம் கை கொடுத்தோம் எல்லாத்தையும் மறந்துட்டு கை கொடுத்தோம் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தோம் நாங்கள் எங்கே நாங்கள் வந்து பல விஷயங்கள்லாம் விட்டுட்டு அரசியலுக்காக கை போட்டி நம்ம சேர வேண்டிய தேவை இருக்குது தமிழுக்காக தமிழர்களுக்காக ஈழத்தவர்களுக்காக ஆனால் அவர் டக்குனு அடுத்து எலெக்ஷன் வந்தோன்னே எல்லாத்தையும் தீ போட்டு வேற ஸ்டாண்ட் எடுத்துட்டார் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி இது இது தொடர்பாக நாங்கள் எடுத்த முடியல எந்த காலத்திலும் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம் மற்ற யார் இந்த பிரச்சனைக்காக வந்தாலும் இது இந்த பிரச்சனைக்கான ஒரு ஒருங்கிணைவு அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம் இப்போ இதை தேர்தலை பார்க்கலாம் சொல்றீங்க இப்போ அந்த அவரும் வந்து மது ஒழிப்புக்கான இப்போ கட்ட போராட்டங்கள் பாமகம் சொல்லிட்டேன்னா நாங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுலருந்து அதில் நாங்கள் மாறோம் பாமக பாஜக தொடர்பான முடிவில் எந்த காலத்திலும் எந்த சூழலும் காம்ப்ரமைஸ் கிடையாது ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் அந்த சேர்ந்து பயணித்து பாட்டாளி மக்கள் கட்சியோட எங்களுக்கு ஒரு பட்டறிவு கிடைச்சிருச்சு அவங்க வந்து ஃபண்டமெண்டல் காஸ்ட் எடுத்துங்கிறது தெரிஞ்சிடுச்சு அதனால அவங்க கூட சேரணும்

நிறைய விஷயங்களை நீங்களும் ஆய்வு முன்பெல்லாம் பார்த்துட்டு சுகாதாரம் கிடையாது மக்களுக்கு வந்து மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது இந்த பணி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு இந்த நிலையில் வந்து இன்னைக்கு மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழகத்தில் வந்து பள்ளிக்கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் வந்து சிறப்பாக செயல்படுது அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணுங்கள் நீங்க எப்படி பாத்துட்டு வந்து சிறந்து விளங்குது கல்வித்துறை சிறந்து விளங்குறதுன்னு ஒரு கருத்து சொல்லிருக்கேன் செயல்பாடு ஆமா சார் அவரு வந்து கருத்து சொல்லிருக்காரு சார் அதை நீங்க எப்படி இப்ப எப்படி இருக்கு தமிழகத்துல பள்ளி கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் எப்படி இருக்கு ஏன்னா இது வரைக்குமே இருமொழி கொள்கையில எது எதிர்ப்பா வந்து ஒரு கருத்துக்களை பதிவிட்டு இருந்த அதே வந்து மத்திய மந்திரி இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து கல்வித்துறை வந்து சிறந்து விளங்குதுன்னு ஒரு கருத்தை பதிவிட்டார் இதை நீங்க எப்படி திமுகவுடைய கொள்கை பகைவர்களே பாராட்டுகிறார்கள் என்றாலும் சிறப்பாக இருக்கிறது கொள்கை எதிரிகள் தான் பாஜக திமுகவினுடைய கொள்கை எதிரிகளே திமுக அரசின் நிர்வாகத்தை ஆட்சி நிர்வாகத்தை பள்ளி கல்வித்துறை உயர்கல்வித்துறை நிர்வாகத்தை பாராட்டுகிறார்கள் என்றால் சிறப்பாக இருக்கிறது என்றுதான் Obrigado. Obrigado.